Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நாளைக்கு தம்பிக்கு வந்து மொட்டை போட போகிறோம். ஸோ அவனோட அழகான முடியை கடைசியாக ரசிச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட காமிச்சிருந்தோம். பாருங்க, நம்ம கை எப்படியெல்லாம் சொட போடுறோமோ அவனும் அதே மாதிரி போட ட்ரை பண்ணிட்டு இருந்தான். அவ்வளோதான். வந்து அடுத்த நாள் காலையில் குலதெய்வ கோயிலுக்கு போய் முதல்ல மொட்டை போடணும். எனக்கு ஆல்ரெடி முடியெல்லாம் ஃபுல்லாக திரி போட்டுட்டு இருந்துச்சு. அதாவது வந்து முடிச்சு போட்டிருக்க சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸோ அது வந்து சாமிக்கு மொட்டை முடி கொடுக்குற டைம் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் வந்து குலதெய்வ கோயில் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். வீட்டிலே வந்து லெமன் ரைஸ் செஞ்சுட்டு எடுத்துக்கணும். அங்கே போய் கோவிலில் போய் படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே கொஞ்சம் பேருக்கு வந்து அன்ன அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு போன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. எங்களோட குலதெய்வம் எங்கே இருக்குன்னா தென்பெண்ணை ஆற்றங்கரையில் பெருமாள் கோவில் குடிமேலஹள்ளியில் இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தூரம். அந்த என்விரான்மெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ நே அவ்வளோ நே நேச்சுரலாக சூப்பராக இருக்கும். ஃபுல் தேங்காய் மரம், ஆற்று, அது எல்லாமே இருக்கும். பயங்கரமாக இருக்கும். வாங்க, நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல வந்து சாமிக்கு வந்து படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மொட்டை போடணும். ஸோ வந்து கோவிலை ஒரு சுற்று சுற்றிட்டு சாமிக்கு வந்து போய் தர்ச்சனை கொடுத்துட்டோம். ஸோ படி கொடுக்குற செலவெலாம் நாங்கள் வந்து போகிற வழியிலே எல்லாமே வாங்கிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து எதுவுமே கொண்டு போகக்கூடாது. ஸோ முதல்ல வந்து படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மொட்டை போட போகணும். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொட்டை போடுற இடத்துல ஒரு குட்டி கோவில் வந்து உருவாகுச்சு. அது வந்து இது இது ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஸோ இது வந்து அந்த கோயில் உருவாக்கிட்டு அங்கேருந்து வந்து சாமி வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு கோவில் கட்டுன்னு சொல்லுனால தான் இந்த பெரிய கோவில் வந்து உருவாச்சுன்னு எங்கள் பாட்டிக்கிட்ட அங்கே இருக்கிறவங்க ஒரு குட்டி கதை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட தலைமுறையில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த வார வாரம் இந்த கோவிலில் வந்து ஒரு ஒருத்தராக வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து இந்த பூஜை வந்து எடுத்து நடத்துகிறவங்க. அவங்க தான் வந்து அன்னதானம் கோவிலோடது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து நாங்கள் வந்து மொட்டை போடுற இடத்துக்கு வந்துட்டோம். மொட்டை வந்து இப்போ வந்து இன்னமும் தெரியல எங்களுக்கு, நக்ஷாக்கு மொட்டை போடுவாங்களா கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. ஸோ தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போடுறதுக்காக உட்கார வச்சுட்டோம். ஸோ தாத்தா மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை போடணுன்றதுக்காக மொட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இவன் ஃபுல்லாக கத்துவான், ஒரு செகண்ட் கூட உட்காரவே மாட்டான்னு நினச்சோம். பாப்பா பார்த்தீங்கன்னா பாதி மொட்டை போட்டு கத்திட்டே இருந்தால் அப்படி இப்படி ஃபோன் காமிச்சு மொட்டை போடச்சு. எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு இந்த இடத்துக்கு வந்தோடனே. தம்பி பார்த்தா ஓரளவுக்கு சமத்தாவே இருந்துட்டான். ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் ஆளாள் கொஞ்சிட்டு அப்படியே சமத்தாக இருந்தான்.
அறிவடி நீ, நீ தள்ளிடி நீ.
அழக்கூடாது சாமி.
அம்மாடி அம்மாடி.
ஆ ஆ
அறிவு ஆச்சு மூளை மூளையா கேட்டு பிள்ளையா சிரிக்குது.
ஆட்டாதீங்க, நீங்க அங்கே பக்கம் பண்ணாதீங்க, இரு. ஒரே பக்கம் பாருங்க. தலை கட்டுவாங்க.
ம், ஓகே ஓகே.
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
இங்க பாரு, இங்க பாரு, பாரு.
அங்க பாரு, ஆயா பாரு.
இந்தா, இந்தா, துருவன்.
அங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
இந்த இது காமி, இது காமி. நக்ஷனி அந்த பக்கம் போ, அப்பா பக்கம்.
நீ நீ போம்மா அங்க.
அவன் என்ன பார்த்தா ஓடி அழுவான்.
ஃப்ரீயா இரு, இரு, கிரியன் கிரியன் இல்லை சொல்லிட்டு பாரு, தம்பி பாரு, தம்பி பார்த்தியா சிரிச்சு நடிச்சுக்கிறாமா. ம் ஆ நான் அதை தான் கேட்குறான் அவன்.
ஏன் அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான்.
ம், ம், இருப்பா இருப்பா இரு சாமி.
கம்முனே இரு குட்டி.
நக்ஷானி அவனை டிஸ்ட்ராக்ட் பண்றது அங்க போய் கொஞ்சம் கத்துச்சு. ஆண்டா ஊமில்ல கப்புடா உட்காந்து ஈரினே இந்த மாதிரி முடி எங்கடா காணோம். கண்ணில் விழ
உங்களை உங்களை இல்லை, உங்களை இல்லை, உங்களை இல்லை. இருங்க இருங்க,
அவன் அவன் டைவர்ட் ஆகிறான் பாப்பான்.
இங்கே பாருங்க.
தம்பி மொட்டை அடிக்கிறத பாரு. தம்பி மொட்டை அடிக்கிறத பாரு.
சரி சரி, இருமா இருமா.
Super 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 super. இருங்க இருங்க இருங்க.
Good good boy, good boy Bheema.
யார் யார் அங்கே ஆட்டுறது? அங்கெல்லாம் யாரும் பேசக்கூடாது, எதுவும் சை பண்ணக்கூடாது. இருங்க, யார் யாரும் இருங்க
ஏய்
உங்க ரெண்டு பேரே தான் பார்ப்பான் அவன் குட்டீஸ்.
சமத்தா இருந்துச்சு.
இருங்க இருங்க.
நம்பினே இருப்பான். அக்ஷா உச்சிக்கிட்ட பண்ணும்போது தான் கொஞ்சம் ஆடிட்டே இருந்தான். ஒன்றும் இல்லை.
ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு கொஞ்சம் நல்லா எண்ணெய் வைங்க, எல்லாம் கொப்பளம் எல்லாம் தொங்கிட்டு இருக்கு.
ம்
சரி சாமி. ஆ
ஆ அடுத்து அடுத்து
அச்சா சரி,
சரி சரி சரி
தாத்தா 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 புடி புடி.
குத்துரு குத்துரு குத்துரு. அவங்ககிட்ட வாங்கிட்டேன்னா கத்துவான்.
எடுத்து வாயில பா, கையை போடும்.
ஆ
சும்மா அப்படியே அவன் பிடிக்கிற மாதிரி அப்படியே அசால்ட்டா வச்சு
துருவன் இங்க பாரு. ஏய் ஆ குட்டி பையா துருவன்.
சிரிப்பு
சரி சரி சாமி.
நீ அறிவுடா.
எல்லாமே பார்த்து பார்த்து சிரிக்கிறியா நீ? உன் கண்ணால் பார்த்து நீ சிரிப்பேரு.
கொஞ்சம் கொஞ்சம் இந்தா.
கொஞ்சம் பின்னாடி
இங்க பாரு தாத்தா பாரு தாத்தா தாத்தா தாத்தா.
உங்களுக்கு உங்களுக்கு திருப்பி
சரி
கொடுக்குது கொடுக்குது.
அதான் அதான் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
அவன் இந்த சைடு தான் இருக்கான்.
ஆறு பொடி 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 தாத்தாவை பொடி பீமுக்குட்டி குச்சி போ.
ஹாய்.
ஆ சரி
ஏற்பா ஏற்பா.
ஆ சரி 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 சரி.
ஆ நம்ம நீ உக்காரு, நீ உக்காரு.
ம் இதோ இங்கே பாரு.
ஆடு பட்டுக்குட்டி, அது பட்டுக்குட்டி அது.
ம்
சரி இங்கே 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 தாத்தா டாகு பார்க்கலையே நீ. இங்கே இங்கே இங்கே.
பாட்டியும் அடிச்சுக்கணும், ரெண்டு பாட்டியும் அடிச்சுக்கணும்.
பாட்டி பேத்தி.
அவ்வளோதான், தம்பிக்கு வந்து மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அப்படியே ஆளே வேறு மாதிரி வந்துட்டான், செம்ம க்யூட் ஆகிட்டான். எங்களுக்கு ஆள் அடையாளமே தெரில. அடுத்து நக்ஷாவுக்கு உட்கார வச்சுருவாங்களோன்னு நினச்சோம், ஆனால் வந்து உட்கார வைக்கல. மூணு மொட்டை போடணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு தாத்தாங்களும் மொட்டை போட்டாங்க. அப்புறம் தம்பி வந்து குளிப்பாட்டுறதுக்காக நாங்கள் வீட்டிலேருந்தே சுடுதண்ணி வந்து கொண்டு போயிருந்தோம். ரொம்ப சூடாக எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே போய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கழுவி விட்டுட்டோம். வீட்டிலே குளிப்பாட்டிட்டு தான் போனோம். அந்நியாய் சமத்து புள்ளையாக மொட்டை அடிச்சுக்கிச்சுங்க. நாங்களும் சொல்லிட்டு சரி ஃபோன் காமிச்சா அமைதியாக இருப்பான் அப்படின்னு கடைசியாக அந்த பொம்மை புக்கு காமிச்சு தான் ஒரே படிப்ஸ் போல் புக்கு காமிச்சு தான் சைலண்ட் ஆச்சு. அது பாட்டுன்னு சமத்தா உட்காந்து மொட்டை அடிச்சுக்கிச்சு. அடுத்து சரி சொல்லிட்டு நக்ஷா மொட்டை தான் அடிக்க முடியல, சரி மும்முடியாச்சும் கொடுக்கலான்னா வரவே இல்லை. ஒரே அழுக, எவ்வளோ சொன்னாலுமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படி இப்படி சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு மூணு முடியை வெட்டி எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நாலு பேர் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒத்த படியில் தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஏழு மொட்டையில் முடிக்கிறதுக்காக எங்கள் மாமியார் கொஞ்சம் நான் கொஞ்சம் மும்முடி கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் கொடுத்தாங்க. இவர் மும்முடி எடுக்கிறாரா இல்லை என்னோடய முடியை பாதியை கட் பண்ணுறாருனே தெரியல. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன், எங்கே தெரியாமல் என் முடியை ஃபுல்லாக கட் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் ஏதோ என் முடியை ட்ரிம் பண்ணி விட்டார் போல். சரி அப்படியாச்சும் வளரட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து ஆத்தங்கரைக்கு எல்லோரும் வந்து குளிக்க போயிட்டோம். தினேஷ் மட்டும் எஸ்கேப் ஆகிட்டார். முடி கொஞ்சமாக கொடுக்குற அவரையும் மொட்டை போட சொன்னார். இல்லை முடியவே முடியாது, ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். நக்ஷாவுக்கு வந்து மொட்டை போட்டார். அப்போ வந்து கொரோனா டைமு, சரி வீட்டில் இருந்தாலும் மொட்டை போட்டார். இப்போ ஆஃபீஸ் போனால அதனால அவர் எஸ்கேப் ஆயாச்சு. அடுத்து வந்து இப்போ எல்லோரும் வந்து ஆத்தங்கரையில் குளிக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. ஆனால் வெயில் அன்றைக்கி வெயில் தான். கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டோம். ஒரு செவன் தேர்ட்டி போல் கிளம்பிட்டோம். ஒரு nine o'clock nine thirty போல் ரீச் ஆகிட்டோம். அந்த அந்த என்விரான்மெண்ட் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கே அங்கே இருக்கிற வீட்டிலலாம் அங்கே தங்கிட்டு இருக்கவங்களாம் எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்கன்னு தோணும். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து நிறைய குழந்தை இல்லாதவங்களாம் வருவாங்க. அதுக்கு ஒரு தனி ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து வேண்டிக்கினா வந்து குழந்தெல்லாம் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னே ஒரு டைம் வந்திருக்கு. பயங்கர கோல்டு எனக்கு, ஃபீவரு. ஆனாலுமே வந்து இங்கே வந்து இந்த தண்ணியில் குளிச்சு குளிச்சிட்ட உடனே கோல்டு எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நிற்கிற தண்ணியில் தான் நம்ம வந்து குளிக்கக்கூடாது. ஓடுற தண்ணியில் குளித்தா நம்மளுக்கு வந்து கோல்டு ஃபீவர் இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட பெட்டர் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மொட்டை போட்டு இல்லையா. அதுக்கப்புறம் இப்போ தம்பிக்கு ஃபுல்லாக பொங்கி இருந்துச்சு. சரி சந்தனம் ஃபுல்லாக பூசிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து படி கொடுத்துட்ருந்தோம். ஸோ போயிட்டு பூஜைலாம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே சாம்பார், ரசம், உளுவல் ரசம், அதுவும் சூப்பர் ஸ்மெல்லு, நல்லா பாயசம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்னடா நம்ம சாப்பாடு வேற செஞ்சு கொண்டு வந்துட்டு கோவிலே அன்னதானன்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே முதல்ல சாமி கும்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நாமம் போட்டுட்டு உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு சாமி கும்பிடுவோம். தம்பிக்கு சாமிக்கிட்ட வச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தோம். அவங்களும் வச்சு கொடுத்துருந்தாங்க. அவனும் போய் அழகாக ஏதோ சாமிக்கிட்டலாம் போய் கதை பேசிட்டு வந்தான் போல்.
ஆக்சுவலாக வந்து மொட்டை போட்டுட்டா வந்து நம்ம வந்து காதுக்கு வந்து பூ வச்சுட்டு கொண்டு வருவோம். எதுக்காகனா பூ வச்சா வந்து நம்ம எப்போ வேணால் காது குத்திக்கலாம். அதாவது வந்து ரெண்டு மாதம் மூ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒத்த படையில் அப்படி இல்லை, எப்போ வேணால் காது குத்திக்கலாம். அதனால பூ வச்சு கொண்டு வந்துட்டோம். எப்படியும் நம்ம அடுத்த நாள் காது குத்த போகிறோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக குத்துறதுனால அப்போவே வந்து நாங்கள் வச்சு கொண்டு வந்திருந்தோம். சரி சொல்லிட்டு அங்கே வெள்ளை ப்ரெஸ் வெள்ளை பொங்கல் சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. பாப்பா ஏன்னா சோகத்துலேயே உட்காந்து அதுக்கப்புறம் வந்து சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் அதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புனோம். தம்பி தான் எனக்கு வேறு லெவல் பாயசத்தை குடிக்கிறான், சாம்பார் சாதம் சாப்பிட்றான். யாருமே வந்து கொண்டு வந்த சாப்பாடு சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நைட் தான் சாப்பிட்டோம். நான் போய் பூ வைக்க சொன்னால் ரெண்டு காதுலேயே பூ வச்சு கொண்டு வந்துட்டாங்க. சரி இரு இரு நானே போய் கொண்டு வரேன்னு எங்கள் மாமனாரும் போயிட்டு அவர் திருப்பி போய் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் காதில் வந்து பூ வச்சு காது மேலே நம்ம குத்துறோம் இல்லையா அந்த இடத்துல வச்சு கொண்டு வந்தாங்க. ஏன்னா சாமிக்கு முதல் முதல்ல போகிறதுனால அது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட vlog எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த vlogல பார்ப்போம். டாடா, பாய் பாய்.